இன்றைய நட்சத்திர பலன்கள் துலாம் முதல் மீனம் ராசியில் உள்ள நட்சத்திரங்கள்.
சித்திரை மூன்று நான்கு பாதங்கள். எடுக்கும் முயற்சிகள் வெற்றியாகும் நாள். எதிர்பார்த்த பணம் வரும். சுவாதி, இழுபறியாக இருந்த வேலைகள் முடியும். சகோதரர்கள் உதவியாக இருப்பார்கள். விசாகம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள். வருமானத்தில் ஏற்பட்ட தடைகள் விலகும். தொழில் முன்னேற்றம் அடையும். விசாகம் நான்காம் பாதம். நெருக்கடிகள் நீங்கும். எதிர்பார்த்த பணம் வரும். கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீர்கள். அனுஷம், குடும்பத்தில் ஏற்பட்ட நெருக்கடிகள் நீங்கும். திட்டமிட்ட வேலைகளை நடத்தி முடிப்பீர்கள். கேட்டை, பணியிடத்தில் உங்கள் பேச்சுக்கு மதிப்பு அதிகரிக்கும். புதிய பாதைகள் தெரியும். மூலம், குழப்பமின்றி செயல்படுங்கள். பிறரது விமர்சனங்களை பொருட்படுத்தாதீர்கள். பூராடம், ஒவ்வொரு வேலையிலும் யோசித்து செயல்படுவது நன்மையாகும். உத்திராடம் ஒன்றாம் பாதம். பணிபுரியும் இடத்தில் பிறரை அனுசரித்து செல்வது மிகவும் அவசியம். உத்திராடம் ரெண்டு மூன்று நான்கு பாதங்கள். அலைச்சல் அதிகரிக்கும் நாள். வரவை விட செலவு கூடுதலாகும். திருவோணம், முயற்சி இன்று இழுபறியாகும். பண நெருக்கடிகள் ஏற்படும். அவிட்டம் ஒன்று இரண்டு பாதங்கள். உங்கள் எதிர்பார்ப்பு தள்ளி போகும். கடன் கொடுப்பதை தவிர்க்க வேண்டும். அவிட்டம் மூன்று நான்கு பாதங்கள். முயற்சிகள் வெற்றியாகும். தொழிலில் எதிர்பார்த்த ஆதாயம் உண்டாகும். சதயம், இடம் சம்பந்தமான பிரச்சனையில் முடிவு தோன்றும். நினைத்த வேலைகள் முடியும். பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள். பணியிடத்தில் ஏற்பட்ட நெருக்கடிகள் நீங்கும். பணப்புழக்கம் அதிகரிக்கும். பூரட்டாதி நான்காம் பாதம். பிறரை நம்பி இன்று உங்கள் வேலைகளை ஒப்படைக்க வேண்டாம். உத்திரட்டாதி, வியாபார பிரச்சனைகள் முடியும். எதிர்பார்த்த தகவல்கள் வரும். ரேவதி, பண விவகாரத்தில் ஏற்பட்ட தடைகளை நீக்குவீர்கள். உங்கள் செல்வாக்கு இன்று உயரும்.